ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஜூன் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, நட்சத்திர ரீதியாக இந்த ஒரு மாத காலம் எனக்கு எப்படி இருக்கு? நான் ராசி ரீதியாக பார்த்துட்டேன், நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக யூனிக்கா எனக்கு என்னுடைய நட்சத்திரம் எப்படியெல்லாம் இயங்க போகிறது அப்படின்னு நம்ம வரிசையாக பார்த்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனின் ஆகச்சிறந்த ஆளுமையை பொருந்திய பரணி நட்சத்திரம். சொல்லும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குல்ல, சுக்கிரனாலே ஹாப்பி தான், சந்தோஷம்தான். அப்படிப்பட்ட பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை என்னவெல்லாம் நடக்க போகிறது அப்படின்னா ஒரு 5 விஷயம் நடக்க போகுது. டிக் பண்ணிக்கலாமா? முதல் விஷயம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க. ரெண்டாவது விஷயம், வேலை பளு குறைய போகிறது. மூன்றாவது விஷயம், லீடர்ஷிப் குவாலிட்டி அல்டிமேட்டா இருக்க போகுது. நாலாவது விஷயம், நீங்க சொல்ற பேச்சுக்கு எல்லாரும் வந்து செவிசாக்க போறாங்க. அஞ்சாவது விஷயம், கொஞ்சம் மூடலும் கூடலுமாக வாழ்க்கை நகரப்போகிறது இந்த ஒரு மாதம். அவ்வளவுதான். இந்த 5 விஷயங்களும் இந்த தடவை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே உதயம் அப்படின்னு தான் சொல்லி, எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி, தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி, எல்லாமே தாறுமாறா இருக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இதுவரைக்கும் ராசிநாதனும் சரி வலுவிழந்து இருந்தார், ஆனா நட்சத்திரநாதன் உச்சமடைந்தார். ஆனா கொஞ்சம் இருவேறியான கான்ட்ரவர்சி இருந்துச்சு. ஆனா இப்போ ராசிநாதன் போய் 5ஆம் வீட்டுல உட்காந்துட்டாரு. அந்த 5ஆம் வீட்டு அதிபதி வேற நம்ம வீட்லயே வந்து உட்காந்துருக்காங்க, நம்ம நட்சத்திரநாதன் வீட்டுல உட்காந்துருக்காங்க. அப்படின்ற போது பயங்கரமான பேச்சு சாதுரியம் வெளிப்படும். பேசியே வேலை வாங்கிடுவீங்க. உங்களை யாரும் வேலை வாங்க மாட்டாங்க, நீங்க பேசி அடுத்தவங்க நல்லா வேலை வாங்குவீங்க. அந்த பேச்சு சாதுரியம் மேம்படும். நிறைய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மன தைரியம் வரும். பார்த்துக்கலாம், எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மன தைரியம் வரும். இன்னும் ஒரு சில அஸ்வினி நட்சத்திர சாரி இன்னும் ஒரு சில பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நேட்டல் ஹாரோஸ்கோப்ல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அடிப்படையில் கொஞ்சம் பயமும் வரும். உள்ளுக்குள்ள எப்படி சமாளிச்சிருவோம் இந்த மாசம், what ever it is, மனம் அப்படின்ற சார்ந்த விஷயத்துல ஒரு கான்ஃபிடென்ட்டோ இல்லை கான்ஃபிடென்ட் லோ, இந்த ரெண்டு விஷயத்துக்கு நடுவுல நீங்க நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்றதான் இந்த தடவை இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஸோ பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய பேருக்கு வந்து வேலை சுமை அப்படின்ற இடத்துல சரி, வேலை பளு அப்படின்ற இடத்துலயோ ஒரு நிவர்த்தி கிடைக்க போகுது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த இதையெல்லாம் மாறி அப்படின்னு இப்போ ரொம்ப சிம்பிளுங்க. அது டிபெண்ட்ஸ் அப்பான் அவர்களுடைய மனத்தை சார்ந்த விஷயம் இல்லையா? ஒரு வேலை பிடிக்கிறதோ இல்லை ஒரு வேலை பிடிக்காம இருக்கிறதோ, இல்லை ஒரு வேலை வந்து எனக்கு சக்சஸ் அப்படின்னு சொல்றதோ, ஒரு வேலை வந்து எனக்கு ஏன்டா வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்றதோ, வேலை பளுன்னு நினைச்சுக்கிறதோ, இல்லை எனக்கு பிடிச்சி நான் பண்றதோ அவங்களுடைய மனநிலையை சார்ந்த விஷயம். ஆனா இந்த தடவை நார்மலாவே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை பளு குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது வேற ஏதாவது 2 வேலை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா ஒரு வேலை பண்ணிட்டு ஒரு வேலைக்கு இன்னொரு ஆள் உங்களுக்கு ரெடியா இருப்பாங்க. நீங்க அதை பத்தி கவலைப்படாம இருக்கிற ஒரு வேலையை ஃபோக்கஸ் பண்ற அளவுக்கான உங்களுடைய திறமை மேம்படும். அதன் மூலமாக ஒரு அடையாளம் கிடைக்கும். கொஞ்சம் பிஸியாவே இருக்க போறனால வீட்டில் மட்டும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லைட்டா ஊடல் எட்டி பார்க்கக்கூடிய காலமா இருக்கும்னு சொல்லலாமா? வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா அந்த வீட்டுல தான் சந்திரன் உச்சமடைகிறாரு. அதனால பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அம்மாவுக்கா மாமியாரால கொஞ்சம் லைட்டா அப்படியே வந்து ஊடல் எட்டி பார்க்கக்கூடிய காலமெல்லாம் இருக்கிறது. அது சும்மா அந்த ஒரு மாசத்துக்கு, அதுக்கப்புறம் சரியா போக போகுது. அதனால பெருசாலாம் எடுத்துக்க வேணாம். அப்படி இருந்தால் தான் லைஃப் நல்லா இருக்கும். எப்பயுமே ஹாப்பியா இருந்தா எப்படி? அதனால இந்த தடவை வந்து நிறைய சொம்பு தூக்க வேண்டிய காரம்லாம் இருக்கு. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய நீங்க தான் நாட்டாம நீங்க சொல்ற பேச்சு தான் கேட்போம்னு சொல்லி 4 பேர் வந்து உங்ககிட்ட நிக்க போறாங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி சொல்லக்கூடிய ஆளே வந்து உங்களோட தான் உட்கார்ந்துருக்காரு. நட்சத்திரநாதன் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தடவை காரிய வெற்றி கிடைக்க போகுது. பத்தாவதுக்கு வேற போய் 11ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருத்தல் அப்படின்றது வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணும். நிறைய வந்து வெளிநாட்டு ஐட்டங்களை சாப்பிட்றது, வெளிநாட்டு ஐட்டங்களை வாங்கி வைக்கிறது, அந்த மாதிரியான ஹோட்டலை தேடி போறது, என்ன சொல்றது, இன்டர்நேஷனல் குசைன்ல போய் சாப்பிட்றது, நிறைய அந்த மாதிரியான உணவோடு சம்பந்தப்படக்கூடிய அமைப்பில் ஒரு திருப்தி, ஒரு மனநிறைவு, ஆகா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல சாப்பாடு சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். இதெல்லாமா தானே, இதெல்லாம் தாங்க முக்கியம். இதெல்லாம் கூட கிரகம் சொல்லும், என்ன சாப்பிடுவேன்னு கூட சொல்லும். வந்து ஜோதிடம் வந்து ஒரு விசித்திரமான ஒரு, உள்ள போயிட்டீங்கன்னா வெளியிலேயே வர முடியாது. அந்த அளவுக்கான ஒரு அலாதிக இன்பம் தரக்கூடிய ஒரு விஷயம் தான் ஜோதிடம். இந்த தடவை உங்களுக்கு சாப்பாடு அப்படின்ற இடத்துல ஆஹா சூப்பர்ப்பா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா சாப்பிட்றேன், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா தூங்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது வரத்துக்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. நீங்க இயல்பாகவே பரணி நல்லா சமைப்பாங்க தெரியுமா? பரணி சாப்பாடு மட்டும் இல்லைங்க, எல்லாத்தையுமே நல்லா பண்ணுவாங்க. அதனாலதான் பரணி தரணி தெரியாத விஷயமே ஒன்றும் இருக்காது. நிறைய அதிமேதாவிகளா இருப்பாங்க. ஆனா 4-5 வேலை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. கலை கலை சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஃபேஷியல்னா ஃபேஷியல் தெரியும், முகம் ட்ரெஸ்ஸிங்னா ட்ரெஸ்ஸிங் தெரியும். எல்லாவற்றிலுமே அழகை வெளிப்படுத்தக்கூடிய, அறிவை வெளிப்படுத்தக்கூடிய ஆட்கள் எல்லாமே பரணியை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம். நான் சொன்ன இந்த 5 விஷயமும் இந்த மாதம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் 100 விழுக்காடு இருக்கு. கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. நிறைய பேருக்கு நீங்க உங்களுடைய தரவுகளை கொடுத்து நிறைய பேரை வாழ்விக்க போறீர்கள். இல்ல நிறைய பேரிடமிருந்து உங்களுக்கு தரவுகள் கிடைத்து உங்களுடைய ஒரு சின்ன கோடு போட்டா போதும், நீங்க ரோடு போட்டலாம். அந்த அளவுக்கான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது. சிந்தனை மேலோங்க போகிறது. ஏன்னா 5ஆம் இடத்துல போய் கேது உட்காந்துருக்கும் போது சிந்தனை மேலோங்க, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், வாழ்க்கையை குறித்தான ஒரு பயம் இல்லை, வாழ்க்கையை குறித்தான ஒரு தெளிவு, ரெண்டுமே வந்து வாட்டர் it's உங்கள் நேட்டல் ஹாரோஸ்கோப் படி அது தீர்மானம் செய்யப்படுவதாக இருந்தாலுமே வாழ்க்கை சம்பந்தப்பட்ட இடத்தில் ஒரு சின்ன ஒரு என்ன பண்ண போறோம் இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கோன்ற மாதிரி ஒரு ரீகலெக்ட் பண்றதுக்கான அமைப்பெல்லாம் இந்த தடவை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாக இருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற மாணவராக இருந்தால் பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை பயங்கரமா படிக்க போறீங்க. நிறைய கையெழுத்து அழகா போகுது. படிக்கிறதை தாண்டி இந்த டிராயிங் வரைகிறது, நிறைய கலரிங் பண்றது, கலர் பென்சிலோட சுத்திட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இனிமை தரக்கூடியதாக இருக்கும். நிறைய கோலம் போடுறது, வீட்டுல பரணி நட்சத்திரக்கார பெண்களாக இருந்தால் உங்களை அழகுபடுத்திக்கிறது, அழகா தெரியறது கண்ணாடி திடீர்னு வந்து நிறைய பூ வச்சுக்கணும், நிறைய பொட்டு வச்சுக்கணும், கொஞ்சம் அப்படியே அழகா நம்ம ப்ரெசன்டபுளா தெரியணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு வர்றது எல்லாமே இந்த தடவை இயல்பாகவே இருக்கிறதுக்கான விழுக்காடு 100 விழுக்காடு இருக்கு. நல்லா இருக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க ஒரு 20 வயதிலிருந்து ஒரு 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் சூப்பரா இருக்குங்க. நிறைய அம்மாவோட ஆதரவு, நிறைய மாமியாருடைய ஆதரவு, நிறைய கணவருடைய ஆதரவு, மனைவியுடைய ஆதரவு, குடும்பமா உட்காந்து சாப்பிட்றது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல உணவை வந்து என்ஜாய் பண்றது, நல்ல ஹோட்டலுக்கு போறது, பிள்ளைகளோடு அமர்ந்திருத்தல், வேலை பளுல இருந்த துணக்க நிலை மாதிரி புதுசா அப்டேட் பண்ணிட்டே இருக்குது, அப்கிரேட் ஆகுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஓகே, நீங்க ஒரு 40 வயதுலேருந்து ஒரு 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களானால் கடன் அனைத்தும் தீரப்போகிறது. கடன் அடைப்பதற்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்க போறீங்க. நிறைய காசு பணத்தை பத்தி யோசிக்க போறீங்க. எப்படி, யார் மூலமாக, எதன் மூலமாக ஒரு விஷயத்தை சரி பண்ணலாம்னு யோசிக்க போறீங்க. இந்த பேங்க் அந்த பேங்கான்னு யோசிக்க போறீங்க. பேங்க்ல இருந்து லோன் கிடைக்க போகிறது. மிகச்சிறந்த முன்னேற்றம் வருவதற்கான காலகட்டம் இனிதே ஆரம்பம். நீங்க 60 வயதுல இருந்து 70 வயதை தாண்டி இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களாக தான் நிறைய உங்க பேரம்பேத்தியோட மகிழ்ச்சி இந்த தடவை அவ்வளவுதான். பரணி நட்சத்திரத்துக்கு வேற ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. நிறைய தண்ணீரை அடைய போறீங்க, சந்தோஷம் கிடைக்க போகுது, சூப்பரா இருக்க போறீங்க. இந்த தடவை இந்த ஜூன் மாதம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த யோகமான காலகட்டம் இனிதே உதயம். எதுல கவனமா இருக்கணும்னா சாப்பாடு விஷயத்துல தான் எகைன் கவனம். த்ரோட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி வர்றது, அடிக்கடி தலைவலிக்குது தலைவலிக்குதுன்ற மாதிரி தலைவலி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஏன்னா நட்சத்திரநாதன் போய் மேஷம் அப்படின்ற வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அது அஸ்வினி என்ற நட்சத்திரத்துல போய் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கேது சுக்கிரன் காம்பினேஷன் அப்படின்றது கொஞ்சம் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன தடை தாமதத்தை கிரியேட் பண்ணி விட்டுரும். படுத்தா தூக்கம் வர மாதிரியான ஒரு டிஸ்டர்பன்ஸ், படுத்தோடனே தூக்க முடியலன்னு புரண்டு புரண்டு படுக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் தவிர மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்க போது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க இயல்பா இந்த செவ்வாய் அப்படின்ற வீடே மீன் சம்மந்தப்பட்டு பார்க்கணும். இந்த தடவை நிறைய மண் நட்சத்திரக்காரங்க மீன் தொட்டி வாங்கலாமான்னு யோசிப்பீங்க. இதே வீட்டுக்கு மீன் தொட்டி வாங்கிட்டு வருவீங்க, அதுக்குள்ள கலர் கலர் மீன்லாம் போட போறீங்க. இல்லை எங்கேயாவது யாருக்கிட்டயாவது மீன் தொட்டி இருந்தால் அப்படி கை வச்சு, ஆமா இதெல்லாமே மூன்றாம் இடம் தான். அங்கே அடுத்து சூரியன் போகும்போது இதெல்லாம் பண்ணுவீங்க. சும்மா மீன் தொட்டியை கை வைக்கிறது, ஆமாங்க, நீங்க ஒரு இடத்துல கை வைக்கிறது, ஒரு இடத்துல போய் கண்ணாடியை பார்க்கறது எல்லாமே காரகத்துவத்தோடு தான் இயங்க முடியும். கிரகங்கள் தான் உங்களை இயக்கி வைப்பார்கள். அவ நிறைய அந்த மீனோட விளையாடுறது, கோவிலுக்கு போனா மீனுக்கு பொறி போடுறதுன்ற மாதிரி நிறைய மீனோட கனெக்ட் ஆக போறீங்க, தண்ணியோட கனெக்ட் ஆக போறீங்க, தண்ணி சார்ந்த இடத்திற்கு போய் வர போறீர்கள். மனமகிழ்ச்சி கூடக்கூடிய காலகட்டமாக இருக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால்? மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். முடியும்னா செவ்வாய்க்கிழமைக்கு கல்கண்டு போட்டு விளக்குல, செவ்வாய் வெள்ளிக்கிழமை கல்கண்டு போட்டு விளக்குல, அது டைமண்ட் கல்கண்டு இருக்குல்ல, அதை விளக்குல போட்டு ஒன்னே ஒன்று, ரெண்டு விளக்கு ஏற்றிக்கோங்க, ஒரு விளக்குல ஒன்று, இன்னொரு விளக்கு, ரெண்டு டைமண்ட் கல்கண்டு போட்டு விளக்கேற்றி அந்த விளக்கின் ஜுவாலையில் நீங்கள் அம்பிகையை பார்த்தீர்களே ஆனால் கண்டிப்பாக வாழ்க்கை வசந்தத்தின் வாசல் படியில் தான் இருக்கும். சூப்பரா இருக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு.